லூக்கா நற்செய்தி அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தை நாற்பத்தி எட்டு. அவருடைய பெற்றோரும் அவரை கண்டு வியப்பில் ஆழ்ந்தனர். அப்பொழுது அவருடைய தாய் அவரை நோக்கி, மகனே, ஏன் இப்படி செய்தாய்? இதோ பார், உன் தந்தையும் நானும் உன்னை மிகுந்த கவலையோடு தேடிக் கொண்டிருந்தோமே என்றார். அன்பிற்குரியவர்களே, அன்னை மரியாளும் யோசேப்பும் இயேசுவோடு எருசலேம் ஆலயம் செல்கின்றார்கள். செல்கின்ற வேளையிலே இயேசு அங்கேயே தங்கிவிடுகிறார். அன்னை மரியாவும் யோசேப்பும் எல்லா இடங்களிலும் தேடி பார்க்கிறார்கள். ஆனால் தங்களுடைய மகனை காணவில்லை. இறுதியாக எருசலேம் ஆலயம் வந்து அங்கு தன்னுடைய மகனை பார்க்கின்ற பொழுது அன்னை மரியாள் கேட்கின்ற கேள்வி, நானும் உன் தந்தையும் மிகுந்த கவலையோடு உன்னை தேடிக் கொண்டிருந்தோமே, நீ ஏன் இப்படி செய்தாய் என்ற கேள்வியை கேட்கின்ற பொழுது இயேசு சொல்லக்கூடிய வார்த்தை, நான் என் தந்தையின் அலுவல்களில் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியாதா என்று கேட்கிறார். இந்த வார்த்தைகளை கேட்கும் பொழுது ஒரு தாயினுடைய மனம் எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும். இருந்த போதிலும் அன்னை, இது இறைவனின் திட்டம், இந்த இறைவனின் திட்டத்தை நான் உணர்ந்து செயலாற்ற வேண்டும், ஏனென்றால் நான் ஆண்டவரின் அடிமை என்று தன்னையே முழுவதும் கையளிக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் இறைவனுடைய திட்டம் பல்வேறு நபர்கள் வாயிலாக, பல்வேறு நிகழ்வுகள் வாயிலாக நம்மை தொடுகிறது. அந்த நிகழ்வுகளை நாம் கண்டு இறை திட்டத்திற்கு நம்மையே கையளிப்போம்.